நான் விவசாயம் பண்ணி சாகவா, கள்ளச்சாராயம் குடிச்சு சாகவா, இல்ல விஜய பார்க்க போய் சாகவா?
வணக்கம். விவசாயம் பண்ணி சாகிறதா, கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறதா, இல்ல விஜய பார்க்க போய் சாகிறதா அப்படின்னு கேள்வி கேட்டு இதுவரைக்கும் யாரும் பேசாத ஒரு விஷயத்த RJ அஞ்சனா பேசியிருக்காங்க. ஆளும் கட்சியான திமுக தவெக மேலையும், தவெக ஆளும் கட்சியான திமுக மேலையும் தான் மாத்தி மாத்தி குறை சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு யாருமே பொறுப்பும் ஏத்துக்கல. குறிப்பா தவெக தலைவர் vijay அவரு பேசி வெளியிட்ட வீடியோல கூட இந்த சம்பவத்துக்கு ஒரு வகையில நானும் பொறுப்பு, நான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு தார்மீக அடிப்படையில vijay ஒரு இடத்துல கூட பேசல. இத பத்தி பல பேர் பல விவாதங்களை முன்வைக்கும் போது RJ அஞ்சனா பேசின வீடியோ இப்ப மக்களுடைய கவனத்தை ஈர்க்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. அவங்க என்ன பேசிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஸ்டேட் கவர்மெண்ட் பத்து லட்சம், vijay இருபது லட்சம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு லட்சம், காங்கிரஸ் ரெண்டு லட்சம். இப்படி கரூர் கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவங்களுக்கு தலா ஒவ்வொருத்தருக்கும் முப்பத்தி நாலு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. உசுரை கொடுத்து பயிரை விளைவிக்கிற விவசாயி பாம்பு கடிச்சு செத்தா ரெண்டு லட்சம், கரண்ட்ல அடிபட்டு செத்தா மூணு லட்சம், வனவிலங்கு ஏதாவது தாக்கி செத்தா அஞ்சு லட்சம், விளைஞ்ச வெள்ளாம வெள்ளத்துல போனா ஏக்கருக்கு ஐயாயிரம் ரூபா. இப்ப சொல்லுங்க, நான் விவசாயம் பண்ணி சாகவா, கள்ளச்சாராயம் குடிச்சு சாகவா, இல்ல விஜய பார்க்க போய் சாகவா? இந்த பதிவை எங்கேயோ படிக்கும் பொழுது சுருக்குன்னு இருந்துச்சு.